Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம எத்திக்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த எத்திக்ஸ் சீரிஸில் டைப்ஸ் ஆஃப் எத்திக்ஸ், ஸோ எத்திக்ஸில் மெயினாக அந்த நார்மேட்டிவ் எத்திக்ஸில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ லாஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நார்மேட்டிவ் எத்திக்ஸோடைய ஒரு டைப் இந்த டிஆன்டியாலஜி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து முடிச்சாச்சு. ஸோ டிஆன்டியாலஜினா என்ன, அந்த டிஆன்டியாலஜிக்குள்ளே என்னென்ன ஃபிலாசபிஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். ஸோ அதில் என்னென்ன மெயினாக பார்த்துருந்தோம் அப்படின்னா டிஆன்டியாலஜி அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம். ஸோ டிஆன்டியாலஜி அப்படிங்கிறது என்ன, ஒரு விஷயத்தை டிஆன்டியாலஜி அப்படிங்கிற இந்த தியரியை பொறுத்தவரை அந்த விஷயத்தோடைய மீன்ஸ் கரெக்டாக இருக்குது, அந்த விஷயம் வந்து கரெக்டான வழிமுறைகள் மூலியமாக பண்ணாங்க அப்படின்னா அது வந்து கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா இதில் முக்கியமான ஃபிலாசபர் யார் அப்படின்னா இமானுவல் காந்த் அப்படிங்கிறவர் தான் வந்து இதில் முக்கியமான ஃபிலாசபர். ஸோ அவர் சொன்ன இந்த கேட்டகரிக்கல் இம்பேரட்டிவ் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இன்னும் சில கான்செப்ட், இந்த எத்திக்கல் இந்த டிஆன்டாலஜி இருக்கக்கூடிய எத்திக்கல் அப்சல்யூட்டிசம்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான, அதே மாதிரி வந்து நம்ம அந்த காட் கமாண்ட் தியரி, இந்த மாதிரி ஒரு ஒரு சில மூணு விஷயங்கள் வந்து பார்த்துட்டோம். ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த டிஆன்டாலஜி அப்படிங்கிற டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ நம்ம அடுத்து நார்மேட்டிவ் எத்திக்ஸில் பார்க்கக்கூடிய ரொம்ப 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 ஒரு முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னா இந்த டீலியோலஜிக்கல் எத்திக்ஸ். என்னது இந்த டீலியோலஜிக்கல் எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைநோக்கு நெறிமுறைகள். ஸோ டீலியோலஜிக்கல் எத்திக்ஸ் அப்படின்னா தொலைநோக்கு நெறிமுறைகள் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபி பார்த்தா நம்ம வந்து அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த டீலியோலஜிக்கல் எத்திக்ஸ்லேயும் நிறையா கேட்டகரிஸ் இருக்குது, நிறையா ஃபிலாசபர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன சொல்கிறாங்க, அவங்கள பொறுத்தவரை எது கரெக்டு, எது தப்பு, எது வந்து எத்திக்கல், எது அன்எத்திக்கல் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டீலியாலஜிக்கல் எத்திக்ஸோட பேஸ் என்ன அப்படின்னா judges morality of action based on their outcome or consequence. So இந்த டீலியாலஜிக்கல் எத்திக்ஸோட இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தோம், கான்சிக்வன்ஸ் அண்ட் லிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோம் இல்லையா. ஸோ அப்போ இவங்க ஒரு விஷயம் வந்து மோரலாக இல்லையா, ஒரு விஷயம் வந்து எத்திக்கலாக இல்லையா அப்படிங்கிறத எதை வச்சு தான் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தோடைய அவுட்கம்மை வச்சு. அந்த விஷயத்தோடைய அவுட்கம் வந்து கரெக்டாக இருக்குது, அந்த விஷயத்தோட அவுட்கம்னால நிறையா மக்கள் வந்து பெனிஃபிட் அடைகிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து கரெக்டு. ஓகேங்களா. So it focus on the end or result of an action. So ஒரு ஆக்ஷனுடைய எண்டு, அதே மாதிரி அந்த ஆக்ஷனுடைய ரிசல்ட் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, அந்த விஷயம் வந்து எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. So with view that if outcome is good then the action is morally right. So அந்த விஷயத்தோட அவுட்கம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்ல ஆக்ஷன் தானே அப்படிங்கிறதான் இவங்களுடைய முக்கியமான இது. இவங்களை பொறுத்தவரை எது வந்து முக்கியம் இல்லை அப்படின்னா அந்த அவுட்கம்மை கொண்டு வர வைக்கிறதுக்கு அந்த நபர் வந்து என்ன ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போது எக்ஸாமில் கிளியர் பண்ணுறது வந்து நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னா எக்ஸாம் கிளியர் பண்ணுறது நல்ல விஷயம் தான். ஏன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணால் அந்த நபருக்கு வந்து அந்த பர்டிகுலர் நபருக்கு வந்து வேலை கிடைக்கும், அவர் லைஃப்பில் செட்டில் ஆவார். ஸோ அப்போது எக்ஸாம் கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் அந்த எக்ஸாமை ரெண்டு வகையில் கிளியர் பண்ணலாம். அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறது, இப்போ நான் வந்து ஒரு டிகிரி படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த டிகிரி எக்ஸாமை நான் ரெண்டு வகையில் கிளியர் பண்ணலாம். ஒன்று, நேர்மையாக படித்து ராப்பகலாக படித்து நான் என்ன பண்ணலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி நல்ல கிரேட் வந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு வழியும் இருக்குது. அதை என்ன பண்ணுறது, நான் வந்து எக்ஸாமில் இல்லீகல் மீன், ஸோ ஒன்று நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேறு யாராச்சும் ஒரு நபர் எனக்கு பதிலாக இன்னொரு ஆள் மாறாட்டம் பண்ணி வேறு ஒரு நபரை இது பண்ணி வச்சு நான் வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகலாம். அதே மாதிரி நான் என்ன பண்ணலாம், பிட்டு யூஸ் பண்ணி பிட்டு பிட் அடிச்சும் நான் வந்து பாஸ் ஆகலாம். அப்படியும் இல்லையா நான் வந்து பேப்பர் சேஸ் பண்ணலாம். ஸோ யார் வந்து பேப்பர் கரெக்ட் பண்ணுறாங்களோ அந்த ஃபேக்கல்ட்டிக்கு அந்த டீச்சருக்கு வந்து நான் அமௌண்ட் கொடுத்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நல்ல கிரேட் வந்து வாங்கலாம். ஸோ அப்போது இதில் ரெண்டோட அவுட்கம் என்ன, நான் வந்து நல்லா படித்து நேர்மையாக படித்தாலும் நான் வந்து பாஸ் ஆகி நல்ல கிரேட் வாங்க போகிறேன். அதே இது நான் வந்து இந்த மாதிரி இல்லீகல் மீன்ஸில் போய் நான் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது இந்த டீலியாலஜிக்கல் எத்திக்ஸை பொறுத்தவரை யார் யாரெல்லாம் வந்து இந்த டீலியாலஜிக்கல் எத்திக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ இவங்க கிட்ட போயிட்டு இந்த ரெண்டு சுச்சுவேஷன் சொல்லிட்டு இது கரெக்டாக தப்பான்னு கேட்டிங்கன்னா அவங்க ரெண்டுமே வந்து கரெக்டு தான் சொல்லுவாங்க. ரெண்டு சுச்சுவேஷனுமே கரெக்டு தான். நீ எக்ஸாமை ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்து கிளியர் பண்ணுறதும் வந்து கரெக்டு தான். அதே மாதிரி இந்த இல்லீகல் மீன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அன்எத்திக்கல் மீன்ஸ், ஸோ அதை பண்ணி அந்த அன்எத்திக்கல் மீன்ஸ் மூலியமாக நீ எக்ஸாம் கிளியர் பண்ணுறது கரெக்ட் தான். ஸோ உங்களுடைய நோக்கம் என்ன, எக்ஸாம் கிளியர் பண்ணுறது உங்களோட நோக்கம். ஸோ அப்போ எக்ஸாம் கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் நல்வழியில் போயிருந்தாலும் சரி தீய வழியில் போயிருந்தாலும் சரி அது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறதா என்னன்னா இந்த டீலியாலஜிக்கல் எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுடைய ஒரு ஃபிலாசபி. அதே இது இதே கேஸை நீங்கள் கொண்டு போயிட்டு நம்ம முன்னாடி பார்த்தோம்ல டி ஆன்டியாலஜிக்கல், ஸோ அவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக இதில் அந்த கேஸ் ஏ அப்படிங்கிறது கரெக்டு, நீ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ண அப்படின்னா அது வந்து கரெக்ட் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. அதே இது இந்த கேஸ் பி அப்படிங்கிறது தப்புன்னு சொல்லியிருப்பாங்க. நீ வந்து இல்லீகல் மீன்ஸை யூஸ் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்த அப்படின்னா இது வந்து தவறு. ஏன்னா நீ எக்ஸாம் கிளியர் பண்ணுறது அப்படிங்கிற அந்த விஷயத்தை யூஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறை பண்ணியிருக்க, நீ வந்து இல்லீகல் வழிமுறை, ஸோ பேப்பர் சேஸ் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கொஸ்டின் பேப்பர் காசு கொடுத்து வாங்குறது, இல்லை ஆள்மாறாட்டம் பண்ணி எக்ஸாம் எழுத வைக்கிறது, இந்த மாதிரியான இல்லீகல் மீன்ஸை யூஸ் பண்ணி நீ வந்து கிளியர் பண்ணியிருக்க. ஸோ அப்போது நீ பண்ணது தப்பு. ஸோ அப்போ ரெண்டு பேத்துக்கு இடையில உள்ள முரண்பாடு புரியுதா? இந்த டீலியாலஜிக்கல் எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களை பொறுத்தவரை அந்த ரிசல்ட் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், அந்த எண்டு மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்ப்பாங்க. அந்த எண்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த டி ஆன்டியாலஜி ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எண்டு மட்டும் முக்கியம் கிடையாது, அந்த எண்டை என்ன விஷயத்தை யூஸ் பண்ணி பண்ணுறீங்க, அந்த எண்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன விஷயத்தை யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து மெயினாக பார்ப்பாங்க. ஸோ அப்போ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டி ஆன்டியாலஜிக்கும் டீலியாலஜிக்கலுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இப்போது இந்த டீலியாலஜிக்கல் எத்திக்ஸுக்கு கீழே எக்கச்சக்கமான எத்திக்கல் தியரிஸ் இருக்குது. ஸோ அதை நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் கிளா ஃபஸ்ட் இதிலே காட்டியிருந்தேன். ஸோ இந்த டீலியாலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற ஒரு எத்திக்கல் ஃபிலாசபி இருக்குது. அதுக்கப்புறமா ஈகோயிசம் அப்படிங்கிற ஒரு எத்திக்கல் ஃபிலாசபி இருக்குது. அடுத்து ஹெடோனிசம் அப்படிங்கிற ஒரு எத்திக்கல் ஃபிலாசபி இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு நாலஞ்சு எத்திக்கல் ஃபிலாசபி பார்ப்போம். இந்த நாலஞ்சு எத்திக்கல் ஃபிலாசபியுமே வந்து எதுக்கு கீழே வரும் அப்படின்னா இது எல்லாமே டீலியாலஜி அப்படிங்கிற இந்த கான்செப்ட் கீழே தான் வரும். பட் ஒரு சில சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போது பேசிக்காக உங்களுக்கு இந்த டீலியாலஜினா என்ன, கான்ஸ்டிடியூஷனலிஸ்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போது இதில் உள்ள தியரிஸ் பற்றி பார்த்துடலாம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தியரிஸ், ரொம்ப வேர்ல்டு லெவலில் உள்ள ஃபேமஸான இந்த டீலியாலஜிக்கல் தியரி என்ன அப்படின்னா யூட்டிலிட்டேரியனிசம். என்னது யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபி இருக்கு இல்லையா? ஸோ இந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற பயன்பாட்டுவாதம் சொல்லுவாங்க. ஸோ இங்கிலீஷில் யூட்டிலிட்டேரியனிசம் என்ன, பயன்பாட்டுவாதம். இதுதான் வந்து யூட்டிலிட்டேரியனிசம். ஸோ இந்த யூட்டிலிட்டேரியனிசத்தை ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நாலு பேருக்கு நல்லது பண்ணுறது பண்ணணும்னா எதுவுமே தப்பு இல்லை. ஸோ நம்மளுடைய நாயகன் படத்தில் கமல் சொல்கிற டைலாக் தான். ஸோ இதான் வந்து யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது. ஸோ நாலு பேர்த்துக்கு நீங்கள் நல்லது பண்ணுறதுக்காக என்ன விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் தப்பு தான். ஸோ இந்த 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 படத்தில் கமல் ஃபாலோ பண்ணுற ஃபிலாசபி வந்து யூட்டிலிட்டேரியனிசம். ஸோ வந்து படத்தில் சொல்லியிருப்பாரா இல்லையா அப்படிங்கிறதுலாம் மேட்டர் கிடையாது. ஸோ இதுதான் இந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது, இதுதான் வந்து கான்செப்ட். நீங்கள் நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணுறதுக்காக என்ன விஷயம் பண்ணாலும் தப்பு கிடையாது. ஸோ அதுக்கு பேர் தான் என்னென்னா யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கேஸ் ஸ்டடி சொன்னேன் இல்லையா? இப்போது நீங்கள் ஒரு இடத்துல கலெக்ட் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் கலெக்டராகவோ இல்லை ஒரு முக்கியமான பொலிட்டிஷியனாகவோ இருக்கீங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து ஒரு டேம் கட்டினீங்க, ஒரு டேம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்? அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் விவசாயிகள் வந்து நல்லா பயனடைவாங்க. ஆனால் அந்த டேம் கட்டுறதுனால அங்கே உள்ள நிறையா கிராமங்கள் வந்து மூழ்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அங்கே உள்ள அந்த லோக்கல் ட்ரைபல் பீப்புள் இருக்காங்களா, பழங்குடியின மக்கள், அவங்ககிட்ட இருந்து நீங்கள் வந்து நில நிலத்தை வந்து பிடுங்க வேண்டியது இருக்குது, அவங்கள அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்த வேண்டியது இருக்குது. அப்படின்னா இந்த யூட்டிலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை அது வந்து கரெக்ட் தான். ஏன் நீங்கள் ஒரு லட்சம் பேர்த்த காப்பாற்ற போகிறீங்க, ஓகேங்களா? ஒரு லட்சம் பேர்த்த வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, காப்பாற்ற போகிறீங்க. ஸோ அந்த ஒரு லட்சம் பேர் வந்து வாழ்கிறதுக்காக ஒரு ஆயிரம் பேர் வந்து பாதிக்கப்பட்டால் தப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த அவுட்கம் எவ்வளோ வருது, அவுட்கம் நிறையா வருதா? ஸோ இது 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 இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா greatest number of greatest greatest number for greatest good அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. So greatest number of good for greater number of people. So அதிகப்படியான மக்களுக்கு அதிகப்படியான நன்மை வந்து விளைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த கேஸில் நான் சொன்ன அந்த டேம் கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா யூட்டிலிட்டேரியனிசம் ஃபாலோ பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த டேம் வந்து கண்டிப்பாக வந்து கட்டலாம். ஆனால் யார் யாரெல்லாம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபிலாசபி இருக்கு இல்லையா, அந்த டிஆன்டாலஜிக்கல் ஃபிலாசபி. ஸோ இந்த டிஆன்டாலஜிக்கல் ஃபிலாசபி பண்ணுற ஃபாலோ பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டேம் வந்து கட்டுறது தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டேம் கட்டுறதுனால என்னதான் அவுட்கம் நல்லா இருந்தாலும் இதனால நிறையா மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஆனால் இந்த யூட்டிலிட்டேரியனிசத்துடைய பேசிக்கான ஃபிலாசபி என்ன, நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணோம் அப்படின்னா அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ இந்த படத்தை கூட எடுத்துங்க. ஸோ இந்த படத்தில் கமல் வந்து நிறையா விஷயங்கள் நல்லது வந்து பண்ணுவார். ஆனால் அந்த நல்லது பண்ணுறதுக்கான மணி வந்து எப்படி ஏர்ன் பண்ணியிருப்பார்? ஸோ இல்லீகலாக ஸ்மக்லிங் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ரவுடிசம் பண்ணி இந்த மாதிரி இல்லீகல் அவர் பண்ண எல்லா விஷயங்களுமே வந்து இல்லீகலாக பண்ணி தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அந்த பணம் வந்து ஈட்டிருப்பார். ஆனால் அந்த பணத்தை வச்சு அவர் எல்லா நபருக்கும் வந்து நல்லது செய்வார். அங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறதுலேருந்து தேவையான மக்களுக்கு வந்து உணவு கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து நல்ல விஷயம் பண்ணுவார். ஆனால் அவர் அந்த அமௌண்ட் வந்து நல்ல வழியில் செலவு சம்பாரிச்சிருக்காருன்னா கிடையாது. ஆனால் இந்த கேஸில் இந்த யூட்டிலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை அதுவும் கரெக்டு தான். ஏன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் வந்து என்ன தான் இல்லீகலாக சம்பாரிச்சிருந்தாலும் என்னுடைய நோக்கம் வந்து கரெக்டாக இருக்குல்ல. நான் இல்லீகலாக சம்பாதிக்கிறதுக்கு எதுக்கு, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணுற ஆக்ஷன் வந்து ஜஸ்டிஃபை பண்ணிப்பாங்க. அதோடைய எண்ட் என்னவோ அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த விஷயம் மேலே என்ன ரிசல்ட் வருதோ அதை பேஸ் பண்ணி அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் என்னன்னா யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபி. ஸோ யூட்டிலிட்டேரியனிசம் அப்படின்னாலே உங்களுக்கு மெயினாக என்ன, இந்த நாயகன் படத்தோட இந்த டைலாக் தான் ஞாபகம் வரணும். நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா எதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது. இந்த யூட்டிலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை இதை கொண்டு வந்த ஃபிலாசபர் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேர்ல்டு லெவலில் நம்பர் ஒன் ஃபிலாசபர். ஸோ அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மி பெந்தம். ஸோ ஜெர்மி பெந்தம் அப்படிங்கிற இந்த நபர் தான் என்ன பண்ணாருன்னா இந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபியோட ஃபாதர். ஸோ இவர் வந்து ஃபிலாசபர்லேயே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபிலாசபர். ஸோ எந்த அளவுக்கு முக்கியமான, எந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபிலாசபர் அப்படின்னா இவர் பிறந்ததுக்கு இவர் இறந்ததுக்கப்புறமா இவருடைய அந்த பாடி அப்படியே இன்னும் மக்காத அளவுக்கு வந்து இவரோட பாடியை வந்து அப்படியே பதப்படுத்தி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இவரோட பிரெயின் எடுத்து ரிசர்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து அந்த அளவுக்கு அந்த காலத்திலேயே வந்து நிறைய விஷயங்களை ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து திங்க் பண்ணியிருக்காரு, நிறையா ஃபிலாசபி வந்து எழுதியிருக்காரு. அப்படிங்கிறதுனால இவருடைய யூகேல ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் இவருடைய உடல் வந்து இன்னும் இருக்குது. ஸோ அதே மாதிரி இவரோட பிரெயின் எடுத்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நிறைய ரிசர்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஃபிலாசபர் தான் யார் அப்படின்னா ஜெர்மி பெந்தம். யார்? ஜெர்மி பெந்தம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபர். ஸோ இவருடைய அந்த முக்கியமான ஃபிலாசபி என்ன? The greatest good for greatest number. So இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டு. இதை அப்படியே நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ இந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற இந்த எத்திக்ஸ் பற்றி உங்களுக்கு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அப்படியே இந்த கோட்டை வந்து நீங்கள் இன்ட்ரோடக்ஷனில் கண்டிப்பாக எழுதணும். இல்லை பாக்ஸ் போட்டு greatest number of good for greatest number அப்படிங்கிற இந்த இதை வந்து யார் சொன்னா அப்படிங்கிறத போட்டு ஒரு பாக்ஸ் போட்டு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் வந்து மித்த நபருடைய ஆன்சரோட இதாகும். ஏன்னா எத்திக்ஸை பொறுத்தவரை யாரும் அந்த அளவுக்கு கோட்ஸ் வந்து எழுத மாட்டாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஒரு ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல் எத்திக்ஸில் எல்லா கொஷினுக்கும் அட்லீஸ்ட் ஒரு ஃபேக்டாச்சும் கொடுப்பேன். ஸோ எத்திக்ஸில் உள்ள எல்லா கொஷினுக்கும் அட்லீஸ்ட் ஒரு ஃபேக்டாச்சும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமான ஃபேக்ட்ஸ் அதிகமான கோட்ஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஒன்ஸ் அதிகமான கோட்ஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அதை வந்து ஆன்சரில் ரெப்ளிகேட் பண்ணிடுவீங்க, மார்க்ஸ் நல்லா மார்க்ஸ் வந்துடும். ஸோ அதனால் உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த டாபிக் படித்தாலும் சரி ஒவ்வொரு டாப்பிக்கும் இப்போ வந்து நம்ம விர்ச்சு பற்றி படிச்சிருக்கோமா அதுக்கு ஒரு ரெண்டு கோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி யூட்டிலிட்டேரியனிசம் பற்றி படிக்கிறோமா அதுக்கு ஒரு ரெண்டு கோட்ஸ், இன்னும் இன்னும் நிறைய டாபிக் வந்து படிப்போம். ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேல்யூஸ் பற்றி படிப்போம். ஸோ அப்போ அதுக்கு ரெண்டு ரெண்டு கோட்டு. அதே மாதிரி ஆட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம இனிமேல் என்னென்ன டாபிக்ஸ் இதுவரை பார்த்த டாபிக்ஸும் சரி இனிமேல் என்னென்ன டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோமோ அந்த எல்லா டாபிக்ஸ்க்கும் கண்டிப்பாக ஒரு ரெண்டு கோட்ஸ் ஆச்சும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு கோட்ஸை திரும்ப திரும்ப டெய்லி எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, டெய்லி எடுத்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம எக்ஸாமில் ஈஸியாக வரும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன வேல்யூ அடிஷன். இந்த வேல்யூ அடிஷனால் உங்களுக்கு ஒரு அரை மார்க் இல்லை ஒரு மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு கொஷினுக்கு அரை மார்க் ஒரு மார்க் அப்படின்னா ஒரு பேப்பருக்கு என்ன ஆச்சு, பத்து மார்க் பதினஞ்சு மார்க் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபியை உருவாக்குற நபர் யார்? Jeremy Bentham. So Jeremy Bentham அப்படிங்கிற இந்த நபர் தான் என்ன பண்ணுறாருன்னா யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபியை உருவாக்குறாரு. ஸோ இவர் சொன்ன ஃபிலாசபி என்ன? Greatest good for greatest number. So நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த டேம் எக்ஸாம்பிள். ஸோ அந்த டேம் கட்டுறதுனால ஆயிரம் பேர் செத்தாலும் பரவாயில்ல, ஆயிரம் பேர் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆயிரம் பேருடைய நிலம் ஆயிரம் பேருடைய உரிமை வந்து போனாலும் பரவாயில்ல, அந்த விஷயம்னால எத்தனை பேர் வந்து ப பயனடைகிறாங்க? ஒரு லட்சம் பேர் வந்து பயனடைகிறாங்க. ஸோ அப்போது பெந்தம் எதை கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு லட்சம் பெருசா ஆயிரம் பெருசா. ஸோ ஒரு லட்சம் பேர்த்துக்கு ஒரு தீமைக்கு இது பண்ணுது, அதே இது ஒரு சாரி ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு தீமை நடக்குது, அந்த தீமையினால ஒரு லட்சம் பேர் வந்து பயனடைகிறாங்க. ஸோ அப்போது இந்த கேஸில் பெந்தமை பொறுத்தவரை இது வந்து கரெக்டு தான். ஏன்னா பயன்படுறவங்களுடைய ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது, ஆனால் பாதிக்கப்படுறவங்க ரேஷியோ வந்து கம்மியாக இருக்குது. அப்போது இது என்ன, இது வந்து கரெக்டு, இந்த விஷயம் வந்து பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆயிரம் பேர் தானே அவங்க பாதிக்கப்படலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான் பெந்தம். அதே இது இது அப்படியே ரிவர்ஸாக திருப்பி பாருங்கள். இப்போது இந்த டேம் கொண்டு வர்றதுனால ஒரு ஆயிரம் நபர்கள் வந்து பயனடைகிறாங்க. இந்த டேம் கொண்டு வர்றாங்க கொண்டு வர்றதுனால ஒரு ஆயிரம் நபர்கள் வந்து பயனடைகிறாங்க. ஆனால் ஒரு ரெண்டாயிரம் நபர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. புரியுதா? ஸோ ஃபஸ்ட்டு இதோட அப்படியே இன்வெர்ட் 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 பண்ணிக்கோங்க. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டேம் கொண்டு வர்றதுனால ஒரு ஆயிரம் நபர்கள் மட்டும்தான் வந்து பயனடைகிறாங்க. ஆனால் பாதிக்கப்படுறது ரெண்டாயிரம் நபர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அப்போது இந்த சமயத்தில் நீங்கள் பந்தம் ஜெர்மி பந்தம்கிட்ட போயிட்டு இந்த சுச்சுவேஷனை சொல்லி இது இது வந்து கரெக்டாக இல்லையா, இந்த இந்த சுச்சுவேஷனில் டேம் கட்டலாமா கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பந்தம் என்ன சொல்லிடுவார், இந்த சுச்சுவேஷனில் நீ வந்து டேம் கட்டக்கூடாது, ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி அப்படின்னா ஆயிரம் பேர்த்துக்கு மட்டும்தான் நன்மை கிடைக்குது, ஆனால் இதனால் பாதிக்கப்படுறது ரெண்டாயிரம் பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதனால் இந்த சிஸ்டம் இந்த இதை வந்து ட்ராப் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பந்தம் சொல்லுவார். ஸோ அப்போது இந்த ஜெர்மி பந்தமுடைய யூட்டிலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை எல்லாமே நம்பர்ஸ் தான். ஒரு நம்பர்ஸ் வச்சு இது இதனால் எவ்வளோ மக்கள் அப்படிங்கிற அந்த நம்பர்ஸ் வச்சு தான். இது வந்து ஒன்லி என்ன குவான்டிடேட்டிவ்னு சொல்லுவாங்க. ஸோ குவான்டிடேட்டிவ் தான், குவான்டிடேட்டிவ் ஆஸ்பெக்டில் தான் பார்ப்பாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்கள் எல்லாமே குவாலிட்டேட்டிவ் ஆஸ்பெக்டில் பார்ப்பாங்க. ஆனால் இதை பொறுத்தவரை வெறும் நம்பர்ஸ் வெறும் இதை மட்டும் தான், எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒன்லி நபர்கள், எத்தனை நபர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. நம்ம ராபின்ஹுட் கதை மாதிரி தான். ஸோ எல்லாருமே ராபின்ஹுட் கதை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ராபின்ஹுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மக்களுக்கு வந்து உதவி பண்ணுவார். ஆனால் அது எல்லாமே எப்படி மற்றவங்ககிட்ட இருந்து கொள்ளடிச்சு அந்த பணத்தை மூலியமாக தான் உதவி பண்ணுவார். ஸோ அப்போ ராபின்ஹுட்டை இவர்கிட்ட ஜெர்மி பந்தம்கிட்ட போயிட்டு ராபின்ஹுட் பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு கேட்டிங்கன்னா அவர் பண்ணுறது கரெக்டு தான் சொல்லுவார். ஏன்னா அவர் பண்ணுற விஷயம் வந்து தப்பாக இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, உதவி பண்ணுறாரு இல்லையா? அந்த உதவி பண்ணுறதுனால ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ வந்து நல்லா இருக்காங்க. ஸோ இந்த யூட்டிலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை greatest good for greatest number. So அதிகப்படியான மக்களுக்கு அதிகப்படியான நன்மைகள். ஸோ அதிகப்படியான மக்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓகே தான். இவங்களை பொறுத்தவரை எதுவும் முக்கியம் கிடையாது. ஸோ அந்த நபர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்களா இல்லையா அப்படிங்கிற எந்த விஷயமும் வந்து இது பண்ண முடியாது, எந்த விஷயமும் வந்து இவங்களுக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்து இதோடைய இவருக்கு ஸோ ஜெர்மி பந்தம் வந்து சொல்லிட்டு போயிட்டார். இவருக்கு அடுத்து இவர் இன்னொரு ஒரு ஃபிலாசபர் வர்றார். அவரோட பேர் என்ன அப்படின்னா J S Mill, John Stuart Mill. யார்? ஜான் ஸ்டூவர்ட் மில் அப்படிங்கிற இன்னொரு ஒரு ஃபிலாசபர் வராரு. ஸோ அந்த ஃபிலாசபருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூட்டிலிட்டேரியனிசம் கான்செப்டை ஒத்துக்கிறார். ஒத்துக்கிறாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கல. இந்த யூட்டிலிட்டேரியனிசம் திரு வந்து கரெக்டு தான். நீங்கள் வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணுறதுனால அதிக பேருக்கு நல்லா நல்லது நடந்துச்சு அப்படின்னா அது ஓகே தான், கரெக்டு தான். ஆனால் இதில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. இந்த யூட்டிலிட்டேரியனிசம் இந்த ஜெர்மி பெந்தம் கொண்டு வந்தார் இல்லையா, அந்த ஜெர்மி பெந்தம் கொண்டு வந்த யூட்டிலிட்டேரியனிசத்தில் ஒரு சின்ன இஷ்யூ வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெர்மி பெந்தம் கொண்டு வந்த யூட்டிலிட்டேரியனிசம் ஃபிலாசபியை கொஞ்சம் வந்து மாற்றுறாரு. ஓகேங்களா? ஸோ பெந்தம் கொண்டு வந்த பண்பாட்டு பண்பா பயன்பாட்டுவாதத்தை கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணுறாரு. ஸோ என்ன சேஞ்ச் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு விஷயம் பண்ணுறதுனால அதுக்கு கிரேட்டஸ்ட் குட்ஸ் மட்டும் இருந்தால் பத்தாது. ஸோ அதிகப்படியான நபர்களுக்கு அது வந்து நன் நல்லது மட்டும் நல்லதாக மட்டும் இருந்தால் பத்தாது. அந்த விஷயம்னால நம்ம பண்ணுற விஷயம்னால யாராச்சும் வந்து பாதிக்கப்படுறாங்களா இல்லையா? ஸோ மக்களுடைய ரைட்ஸும் ரொம்ப முக்கியம். ரெண்டுமே முக்கியம். கிரேட்டஸ்ட் நம்பரும் முக்கியம், அதே மாதிரி ரைட்ஸும் முக்கியம். ஸோ அப்போது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற இது பண்ணும்போது ஃபஸ்ட் என்ன பார்க்கணும், ஃபஸ்ட்டு வந்து அந்த விஷயத்தினால எத்தனை பேர் பாதி எத்தனை பேர் வந்து பயனடைறாங்க அப்படிங்கிறத பார்த்துடணும். அதுக்கப்புறமா அந்த விஷயத்தினால யாரும் பாதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறதையும் கன்சிடர் பண்ணணும். சப்போஸ் அதிகப்படியான பேர் வந்து பயனடைகிறாங்க, ஆனால் அதனால ஒரு நபர் வந்து பாதிக்கப்பட்டாலும் அந்த வேலையை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த J S Mill, John Stuart Mill கொண்டு வந்த இந்த யூட்டிலிட்டேரியனிசம். ஸோ யூட்டிலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை இதுலேயே வந்து ரெண்டு ஃபிலாசபர் வந்து பேசியிருக்காங்க. ஸோ ஒரு ஃபிலாசபர் என்ன பண்ணுறாரு, எக்ஸ்ட்ரீம், அது வந்து எத்தனை பேர் வந்து அதனால் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, பட் கிரேட்டஸ்ட் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து பெந்தம் பேசியிருக்காரு. ஆனால் பெந்தத்தோடைய அந்த ஐடியாலஜியை கவுண்டர் பண்ணி அதை வந்து சேலஞ்ச் பண்ணி யார் பேசியிருக்கா அப்படின்னா மில் வந்து பேசியிருக்காரு. ஸோ மில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, Mill was also concern with protecting individual rights and promoting individual liberty. So அப்போது நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த விஷயத்தினால யாரோ ஒரு மனிதனுடைய உரிமை வந்து பாதிக்கப்படுது, யாரோ ஒரு மனிதனுடைய சுதந்திரம் வந்து பாதிக்கப்படுது. ஸோ உரிமை, சுதந்திரம், லிபர்ட்டி, அதுக்கப்புறமா ரைட்ஸ், இந்த ரெண்டு விஷயமும் வந்து பாதிக்கப்பட்டுருச்சுன்னா அந்த விஷயத்தை அப்படியே நம்ம வந்து ட்ராப் பண்ணிடணும். அந்த விஷயத்தினால கோடி மக்களுக்கு நன்மை இருந்தாலும் பரவாயில்ல. So liberty of every individual is important and liberty cannot be negotiated. So அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, தனி மனித சுதந்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து லிபர்ட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இண்டிவிஜுவல் லிபர்ட்டியாக இருக்கட்டும், இல்லை லிபர்ட்டியாக இருக்கட்டும், சுதந்திரமாக இருக்கட்டும், கண்டிப்பாக முக்கியம், ஒவ்வொரு நபருக்கும் வந்து முக்கியம். ஸோ அதனால் அதை காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது, அந்த லிபர்ட்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. அதனால எவ்வளோ பெரிய அவுட்கம் இருந்தாலும் சரி நம்ம லிபர்ட்டியை நெகோஷியேட்டே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாரு ஜேமி பெந்தத்துக்கு கவுண்டராக இந்த இது வந்து கொண்டு வராரு. ஸோ இது ரெண்டுமே யூட்டிலிட்டேரியனிசம் தான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எந்த செக் அண்ட் பேலன்ஸுமே இல்லாமல் எது வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் இவர் வந்து ஒரு செக் வைக்கிறார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இந்த ரெண்டு விஷயத்தை கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஒன்று என்ன, அந்த இண்டிவிஜுவல் ரைட்ஸு, அதுக்கப்புறமா லிபர்ட்டி, இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் ரைட்ஸு, லிபர்ட்டி, இண்டிவிஜுவலோட உரிமை மற்றும் சுதந்திரத்தை அஃபெக்ட் பண்ணாமல் எது வேணாலும் பண்ணுங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த விஷயம். ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் தெரியுமா, ஸ்டார்டிங்கில் நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருப்பேன் உங்களுக்கு, ஒரு ட்ராக்கு. ஸோ ட்ராக்கில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து அந்த ட்ராக்கை சேஞ்ச் பண்ணுற நபராக இருப்பீங்க. ட்ராக்கில் ட்ரெயின் வந்துட்டு இருக்கும், அந்த ட்ரெயினோட ட்ராக்கை சேஞ்ச் பண்ணுற நபராக வந்து நீங்கள் இருப்பீங்க. ஸோ ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் நிற்பாங்க, இன்னொரு சைடு வந்து ஒரு ஒரு நபர் வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ட்ரெயின் வந்து பிரேக் பிடிக்காமையோ இல்லை ஏதோ ஒரு ஃபால்ட்டில் வந்துட்டு இருக்கு, நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ட்ரெயினை ஒன்று நாலு பேர் இருக்க இடத்துக்கு வந்து ட்ரெ திருப்பி விடலாம். அப்படி இல்லைன்னா அந்த ட்ரெயினை வந்து நீங்கள் ஒரு ஆள் இருக்க இடத்துக்கு வந்து திருப்பி விடலாம். ஸோ இப்போ இந்த கேஸில் வந்து நீங்கள் பெந்தம் கிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா பெந்தம் என்ன சொல்லுவார்னா, அந்த ட்ரெயின் வந்து நான் ஒரு ஆள் இருக்க இடத்துக்கே போட்டோம், ஏன்னா ஒரு ஆள் சார் ஒரு ஆள் வந்து இறந்து போகிறது பெருசா, இல்லை நாலு பேர் இறந்து போகிறது பெருசா அப்படின்னா பெட்டர்னா ஒரு ஆள் இறந்து போகிறது தான் பெட்ரு, அதனால் ஒரு ஆள் இருக்க இடத்துக்கு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் மில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இதில் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஏன்னா அந்த ஒரு ஆளுக்கும் அந்த இறந்து போகிற நபர் வந்து ஒரு ஆளாக இருந்தாலும் அவருக்கும் வந்து வாழ்வதற்கான உரிமை இருக்குது, அவருக்கும் வந்து சுதந்திரம் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்கிறது தான் யாருன்னா ஜ J S Mill, John Stuart Mill அப்படிங்கிற இந்த நபர். ஓகேவா? ஸோ இந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபிலாசபி. ஸோ இந்த ஃபிலாசபிக்கு நிறையா பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நிறையா நெகட்டிவ்ஸும் இருக்குது. பட் என்னன்னா நிறையா பேர் வந்து இந்த தியரியை கிரிட்டிசைஸ் தான் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த தியரியை கிரிட்டிசைஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம கரண்ட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா விஷயமே இது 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 கூட ரிலேட் பண்ணலாம். இப்போ கிளைமேட் சேஞ்சாக இருக்கட்டும். ஸோ கிளைமேட் சேஞ்சினால ஐரோப்பிய நாடுகள், ஸோ கிளைமேட் சேஞ்சினால பார்த்தீங்க அப்படின்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து நல்லா டெவலப் பண்ணாங்க. ஆனால் அதனால பாதிக்கப்பட்ட நபர்கள் யார் அப்படின்னா இப்போ கரண்ட்டில் இன்னும் நிறைய ஐலாண்ட் நேஷன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்னதான் வந்து கிளைமேட் சேஞ்சினால் அதிக நபர்கள் வந்து பயனடைஞ்சாலும் இப்போ கரண்ட்டில் நிறைய நிறையா கண்ட்ரிஸ் வந்து ஃபேஸ் இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போது இதுக்கு பேர் தான் யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபிலாசபி. ஓகே, ஸோ அடுத்து இதே இதில் நம்ம பார்க்க போகிற ஃபிலாசபி என்ன அப்படின்னா ஹிடோனிசம். ஸோ இது எல்லாமே சின்ன சின்ன ஃபிலாசபி. இந்த யூட்டிலிட்டேரியனிசம் இதை பொறுத்தவரை டிஆன்டாலஜியை பொறுத்தவரை ரொம்ப பெரிய ஃபிலாசபி எது அப்படின்னா இந்த யூட்டிலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஃபிலாசபி. ஸோ இந்த யூட்டிலிட்டேரியனிசம் மாதிரியே இன்னும் சில ஃபிலாசபி இருக்குது. இந்த இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபிலாசபி எல்லாமே எதை தான் பார்ப்பாங்க, அந்த விஷயத்தோட ரிசல்ட்டை மட்டும் தான் பார்ப்பாங்க. இது எல்லாமே வந்து கான்சிக்வன்ஷனலிஸ்ட், அந்த விஷயத்தோடைய ரிசல்ட்டை மட்டும் தான் பார்ப்பாங்க. அந்த ரிசல்ட்டு என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்ப்பாங்களே தவிர அதோடைய கான்சிக்வ அதோடைய அந்த மீன்ஸ் வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்போது டீலியாலஜியில் இன்னும் சில யூட்டிலிட்டேரியனிசம் மாதிரி இன்னும் சில ஃபிலாசபிஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். ஸோ முதல்ல ஹிடோனிசம் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபிலாசபி இருக்குது. என்னது ஹிடோனிசம் அப்படிங்கிற முக்கியமான ஃபிலாசபி. ஸோ நம்ம யூட்டிலிட்டேரியனிசம் என்ன பார்த்தோம், நம்பர்ஸை பார்ப்பாங்க. ஒரு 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 விஷயம் பண்ணுறதுனால அதிகப்படியான நபர்களுக்கு வந்து நன்மை இருந்துச்சு அப்படின்னா அந்த அந்த இது ஓகேன்னு பார்க்குறாங்க இல்லையா, கான்சிக்வன்ஸ் வந்து பார்க்குறாங்க இல்லையா. அதே மாதிரி இந்த ஹெடோனிஸ்ட் இருக்காங்கல்ல, இவங்க எதை பார்ப்பாங்க அப்படின்னா அந்த விஷயம் பண்ணுறதுனால அந்த விஷயம் பண்ணுற நபர் வந்து ஹாப்பியாக இருக்காரா இல்லையா, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்க, ஒரு நபர் வந்து பண்ணுறாரு, அந்த விஷயம் பண்ணுறதுனால அந்த நபர் வந்து ஹாப்பியாக இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதான் வந்து இதில் வந்து பார்ப்பாங்க. ஸோ உதாரணமாக இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் நான் வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ணுறேன், இல்லை வந்து ஒரு வழிப்போக்கர்களுக்கு வந்து நான் அமௌண்ட் காசு கொடுக்குறேன், இல்லை பசியில் வாடிக்கிட்டு இருக்க ஒருத்தவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா அதனால நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னா அந்த ஆக்ட் வந்து கரெக்டு தான். ஓகேவா, புரியுதா? நான் வந்து நல்லா செய்கிறேன், ஓகேவா, ஒரு பெக்கருக்கு வந்து நான் பணம் கொடுக்குறேன், இல்லை ரொம்ப பசியில் வாடிக்கிட்டு இருக்க ஒரு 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 நபருக்கு போய் நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா அதனால நான் வந்து சந்தோஷப்படுறேன் அப்படின்னா ஓகே, அந்த ஆக்ட் வந்து எத்திக்கல். அதே மாதிரி நான் இல்லீகலாக சம்திங், நான் வந்து இப்போ நான் ட்ரக் அடிக்கிறதுனால தான் எனக்கு வந்து ஹாப்பி ஹாப்பினஸ் கிடைக்குது, இல்லை நான் வந்து வேறு ஏதோ ஒரு இல்லீகலாக ஒரு விஷயம் பண்ணுறதுனால தான், ஓகேங்களா. ஸோ ட்ரக் அடிக்கிறதுனாலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு இல்லீகலாக ஒரு விஷயம் பண்ணுறதுனால எனக்கு ஹாப்பினஸ் கிடைக்குது அப்படின்னா இந்த ஹீரோனிஸ்ட்டை பொறுத்தவரை அதுவும் வந்து கரெக்டு தான். ஸோ இவங்க வந்து அந்த ஆக்ஷன் வந்து க என்ன ஆக்ஷன் அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்தவரை மெயினாக என்னென்னா இவங்ககிட்ட போயிட்டு ஒரு ஒரு எத்திக்கல் இஷ்யூ கொடுத்துட்டு இது வந்து சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அவங்க உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, இந்த விஷயத்தினால உனக்கு வந்து சந்தோஷம் கிடைச்சிச்சா இல்லையா, இந்த விஷயம்னால உனக்கு சந்தோஷம் கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கிறத மட்டும்தான் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் ஆமாம் சந்தோஷமாக சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா நீ நீ பண்ணது கரெக்டு போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை நான் இந்த விஷயம் பண்ணதுனால சந்தோஷப்படலை அப்படின்னா இல்லை நீ பண்ணது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ இந்த ஹிடோனிசம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசித்திரமான ஃபிலாசபி.
இந்த ஜிப்சிஸ் ஜிப்சிஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அப்படியே அந்த இது மாதிரி போயிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறது இந்த ஹிடோனிசம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இவங்களை பொறுத்தவரை, அந்த ஹிடோனிஸ்ட்டை பொறுத்தவரை அந்த ஆக்ஷனால் என்ன ஏற்படுது அந்த அதெல்லாம் மேட்ரு கிடையாது. என்ன ஆக்ஷனாக இருக்கட்டும் அதனால என்ன ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. இவங்களுடைய மெயின் இது என்ன அப்படின்னா, நீ அந்த விஷயம் பண்ணுறதுனால உனக்கு சந்தோஷம் கிடைச்சிச்சா இல்லையா, உனக்கு ஹாப்பினஸ் அண்ட் ப்ளஷர் கிடைச்சிச்சா இல்லையா, அப்போது அந்த விஷயம் வந்து குட்டு தான், அந்த விஷயம் வந்து எத்திக்கல் தான், அதை பற்றி நீ ஒரி பண்ணிக்க தேவையில்ல. நீ ஒரு விஷயம் பண்ணுற, ஈவன் வந்து அந்த விஷயம் நல்ல விஷயமாவே இருக்கட்டும், ஆனால் உனக்கு அது பிடிக்கல, அந்த விஷயம்னால நீ ஹாப்பி ஆகலை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ படிக்கிறது இன்றைக்கி இன்றைக்கி இதில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறையா நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு சேலஞ்சிங்கானது, ரொம்ப ஒரு பிடிக்காத விஷயமா இருக்குது. அப்போது இப்போது ஒரு நபர் வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு இருக்கான், ஆனால் அவனுக்கு என்ன பண்ணல, அந்த படிக்கிறது வந்து பிடிக்கல, ரொம்ப வேண்டாம் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா இந்த ஹிடோனிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பையன் செய்கிறது வந்து அன்எத்திக்கல், அந்த ஸ்டூடெண்ட் பண்ணுறது அன்எத்திக்கல். ஏன்னா அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய ஆசைக்கு முரணாக பண்ணுறான். இப்போ அவன் அவனுக்கு வந்து படிக்காமல் சுற்றுறதான் வந்து அவனுக்கு வந்து ஆசை, அவனுக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் ஃபோர்ஸ் பண்ணி அவன் வந்து படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால அவன் பண்ணுறது வந்து தப்பு. ஸோ இதுதான் வந்து ஹீரோனிசம். ஸோ மெயினாக இது நம்மளுடைய ப்ளஷர், நம்ம எந்த விஷயத்தை பண்ணால் ஹாப்பி ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, விர்ச்சுவல் எத்திக்ஸில் என்ன பார்த்தோம், நான் வந்து ஒரு குட் ஹியூமனாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து நல்ல பண்புகள் இருக்குது அப்படின்னா நான் பண்ணுறது வந்து கரெக்டு, என்கிட்ட வந்து நல்ல பண்புகள் இல்லை அப்படின்னா நான் பண்ணுறது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி இந்த ஹிடோனிசத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பண்ணுற விஷயம்னால எனக்கு சந்தோஷம் கிடைக்குதா, அப்போது அந்த விஷயம் வந்து கரெக்டு. இல்லை நான் பண்ணுறதுனால எனக்கு சந்தோஷம் கிடைக்கலையா, அப்போது அந்த விஷயம் வந்து தப்பு. ஸோ அந்த விஷயம்னால என்னோடய உடலுக்கு ஆபத்து வந்தாலும் சரி, அதே மாதிரி அந்த விஷயம்னால மற்றவர்களுக்கு ஆபத்து வந்தாலும் சரி, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இப்போது நான் வந்து லிக்கர் சாப்பிட்றதுனால எனக்கு வந்து சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா ஹீரோனிசத்தை பொறுத்தவரை அது கரெக்டு தான். ஆனால் அதனால எனக்கு நிறையா பாதிப்புகள் ஏற்படும்ல. இப்போ நான் வந்து லிக்கர் சாப்பிட்றேன் அப்படின்னா அது வந்து என்னோட என்னோட ஹெல்த் வந்து பாதிக்கும், அதே மாதிரி என்னோட ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் வந்து பாதிக்கும். இல்லை நான் லிக்கர் சாப்பிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் வந்து யார் கூட சக தகராறு பண்ணலாம். அப்போ லிக்கர்னால நிறையா என்ன தான் நிறையா தீமைகள் இருந்தாலும் அது எனக்கு சந்தோஷம் கொடுக்குது, அது கன்சியூம் பண்ணால் நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த ஹெடோனிசம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியன் ஸ்கூல் ஆஃப் ஃபிலாசபியில் நீங்கள் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க, இந்தியன் ஸ்கூல் ஆஃப் ஃபிலாசபி அப்படிங்கிற டாபிக் இருக்குது. அதை நம்ம முடிஞ்சால் இன்னொரு கிளாஸில் வந்து பார்க்கலாம். ஸோ அதில் லோக் ஆயுத்கா அப்படிங்கிற ஒரு ஃபிலாசபி இருக்குது. ஸோ லோக் ஆயுத்கா அப்படிங்கிற ஒரு ஃபிலாசபி இருக்குது, சார்வகா அப்படின்னு லோக் ஆயுத்கா அப்படிங்கிற ஃபிலாசபி இருக்குது. ஸோ இந்த லோக் ஆயுத்கா ஃபிலாசபி ஃபாலோ பண்ணுறவங்க இதுதான் அவங்களுடைய ஃபிலாசபி இதுதான். ஒரு விஷயம் வந்து கரெக்ட் அப்படின்னா அது வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னா அது வந்து கரெக்டு, நான் அந்த அந்த விஷயத்தினால என்ன இதாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அந்த விஷயம் பண்ணுறதுனால நமக்கு வந்து ப்ளஷர் கிடைக்குதா அப்போது அது கரெக்டு அப்படிங்கிறதா என்னென்னா அந்த ஹீரோனிசம் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து ஈகோயிசம். ஸோ ஈகோ அப்படின்னால என்ன, செல்ஃப் சென்டர். ஸோ என்ன சுற்றி உள்ளது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா ஈகோயிசம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஈகோயிஸ்ட் ஃபிலாசபியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கைஸ், இதில் நம்ம பார்க்குற எல்லா ஃபிலாசபியுமே எதை பற்றி பேசுகிறாங்க, ஒரு விஷயம் கரெக்டாக தப்பாக, அது வந்து எதனால கரெக்டு எதனால தப்பு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குற எல்லா ஃபிலாசபியுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஈகோயிசம் ஃபிலாசபியை பொறுத்தவரை இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செல்ஃப் சென்டர். இப்போ எனக்குன்னு ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, இப்போ எனக்குன்னு ஒரு சில இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே, எனக்குன்னு ஒரு சில இன்ட்ர இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிற எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஐஏஎஸ் ஆகிற அந்த இதை அடையிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி இப்போது எனக்கு வந்து சம்திங் இன்னொரு வேறு ஏதோ ஒரு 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 ஆசை இருக்குது, எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் என்னோட இன்ட்ரெஸ்ட்டாக நான் அடையிறதுக்கு எனக்கு வந்து இப்போது லடாக் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அந்த லடாக் நான் எப்படி வேணாலும் போகலாம். ஓகேங்களா? நான் நே நான் நேர்மையாக காசு சம்பாரிச்சும் போகலாம், இல்லை யாரோட பைக்கையாச்சும் திருடிட்டு வந்து போகலாம். ஓகேவா? ஸோ அப்போது இந்த ஈகோயிச ஃபிலாசபியை பொறுத்தவரை நான் என்னோட இன்ட்ரெஸ்ட்டை அடைகிறதுக்கு என்ன பண்ணாலும் அது வந்து சரிதான். ஸோ ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். ஏன்னா ஃபஸ்ட்டில் வெறும் ப்ளஷர் மட்டும்தான் என்ன பண்ணாங்க, வெறும் ப்ளஷர் மட்டும்தான் வந்து இது பண்ணாங்க. ஓகேங்களா? அந்த அந்த விஷயம் வந்து வெறும் எனக்கு ஹாப்பி கொடுத்தா மட்டும்தான் வந்து சரி எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஈகோயிஸ்ட்டை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என்னோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் என்னோட self interest even though for example எனக்கு வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், இல்லை வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல நான் வந்து தமிழ்நாடு டாப்பராக வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இது என்னோட இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட்டை நான் ஃபுல்ஃபில் பண்ணணும்னா நான் படிக்கணும். ஆனால் படிக்கிறது எனக்கு கஷ் கஷ்டமாக இருக்குது, நான் ராப்பகலாக உட்காந்து படிக்கிறேன், படிக்கிறதுனால எனக்கு எந்த எந்த சந்தோஷமே கிடைக்கல அப்படின்னா இந்த ஹெடோனிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இல்லை நீ பண்ணுறது வந்து அன்எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் ஈகோயிஸ்ட் வந்து நீ பண்ணுறது கரெக்டு தான், ஏன்னா நீ என்ன பண்ணுற, உனக்கு அந்த விஷயம் வந்து பண்ணுறது ஹாப்பினஸ் கொடுக்கல, ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் நீ உன்னுடைய கோலை நோக்கி ஓடிட்டு இருக்க, உன்னுடைய அந்த அந்த இன்ட்ரெஸ்ட் நோக்கி போயிட்டு இருக்க, அப்போ நீ செய்கிறது வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறதுனா ஈகோயிசம் அப்படிங்கிறது. ஸோ ஈகோயிசம் அப்படின்னா என்ன, என்னோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணாலும் சரி அது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா இந்த ஈகோயிசம் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து இந்த இன்டெலெக்சுவலிசம் அப்படிங்கிற ஒரு ஃபிலாசபி இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ரீசனிங்கோட அந்த விஷயம் வந்து சரியா தப்பான்னு யோசித்து ஆராய்ஞ்சு நான் என்னென்ன எத்திக்கல் தியரிஸ்லாம் வந்து படிச்சிருக்கணும் அதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை நான் ப பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து கரெக்டு. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் ஆல்ரெடி படித்து நிறைய நாலேஜ் வச்சுருப்பேன், அந்த நாலேஜை நான் வச்சு யோசித்து முடிவெடுத்து அந்த விஷயத்தை பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுத்து பண்ணுறேன் அப்படின்னா அந்த விஷயம் வந்து ஓகே. ஸோ என்னோட இன்டெலிஜென்ஸ், நான் ஆல்ரெடி என்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த இன்டெலிஜென்ஸை வச்சு நான் அந்த விஷயம் பண்ணலாமா பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் ஆராயிறேன் அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்னென்னா இந்த இந்த இன்டெலெக்சுவல் இன்டெலெக்சுவலிசம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அடுத்து இகாலிட்டேரியனிசம். இகாலிட்டேரியனிசம் அப்படிங்கிற இன்னொரு ஒரு ஃபிலாசபி இருக்குது. ஸோ இந்த இகாலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை இவங்க எது சரி எது தப்புன்னு சொல்கிறாங்கன்னா இவங்களுடைய முக்கியமான ஃபோக்கஸ் வந்து சமூக ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, சோசியல் இன்இக்வாலிட்டி இருக்கக்கூடாது, சமூகத்தில் எல்லா நபரும் வந்து சேமாக தான் இருக்கணும். ரொம்ப பெரிய பணக்காரன் இல்லை ரொம்ப பரம ஏழை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா சமூகத்தில் அந்த எந்த வித ஏற்றத்தாழ்வுமே வந்து இருக்கக்கூடாது, எல்லாருமே வந்து சமமாக இருக்கணும். ஒரு கண்ட்ரி இருக்குது அப்படின்னா அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு நபர் கார் வச்சிருக்காங்க, எல்லா நபருமே வந்து கார் வச்சிருக்கணும், எல்லாருமே வந்து வீடு வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஈக்குவலாக இருக்கணும். இல்லை ஒரு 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 கண்ட்ரியில் வந்து யார்கிட்டயுமே கார் இல்லை அப்படின்னா அப்போ யார்கிட்டயுமே வந்து கார் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவாலிட்டி, இந்த இகாலிட்டேரியனிசம் வந்து மெயினாக எதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஈக்குவாலிட்டி, ஸோ சோஷியல் ஈக்குவாலிட்டி தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு வேலை பண்ணுறீங்க, அந்த வேலைனால சோஷியலில் ஈக்குவாலிட்டி கிடைக்கிது அப்படின்னா அந்த விஷயம் வந்து ஓகே, அந்த விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணலாம், அது வந்து உங்களுக்கு எத்திக்கல். ஆனால் நீங்கள் பண்ணுற விஷயம்னால நீங்கள் பண்ணுற விஷயம்னால சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து ஏற்படுது. நீங்கள் பண்ணுற விஷயம்னால சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் பண்ணுற விஷயம் வந்து தப்பு, அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா இந்த எகாலிட்டேரியனிசம் அப்படிங்கிறது. இந்த எகாலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை இதில் மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது நிறைய பில்லியனியர்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்களுடைய ஆக்ஷன்னால அதிகமாக ஏற்றத்தாழ்வு வந்து ஏற்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய top one percentage of the people வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் வெல்த் வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போது இதனால் என்ன ஏற்படுது, இன்இக்வாலிட்டி வந்து ஏற்படுது இல்லையா. ஸோ அப்போது இது வந்து தப்பு. இந்த ஈகுவாலிட்டேரியனிசத்தை பொறுத்தவரை இவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் பண்ணுறதுனால சொசைட்டியில் இன்இக்வாலிட்டி ஏற்படுது, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுது அப்படின்னா அந்த விஷயம் தப்பு அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முக்கியமான ஃபிலாசபி. ஓகேவா? ஸோ அப்போது இந்த கிளாஸில் நம்ம ரெண்டு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ டிஆன்டியாலஜிக்கல் டாப்பிக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து டீலியாலஜிக்கல் டாபிக் ரெண்டு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து அப்ளைட் எத்திக்ஸில் இப்போ இப்போ கான்டெம்பரரியாக போயிட்டு இருக்க சில இஷ்யூஸ் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? So thank you guys, next class meet பண்ணலாம். Thank you.